இங்க இருக்கேன்.
விஜய் எங்க இருக்காங்களா?
இங்கே பிடிச்சிக்கிறியா?
நான்
ம்.
எப்படி பிடிச்சாங்க?
நீ பார்க்கணும் ஃபோட்டோ இப்போ எப்படி இருக்குன்ட்டு.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இந்தா.
இதுதான் இங்கே இருக்கிறது தான். ஆ.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க, அவன் எது எத்தாப்புல வரானா கேட்டுக்கலாம்.
அம்மா, நான் வந்துட்டேங்க. ஏய் போடா.
ஆ சரி கண்ணு, எல்லாம் வெரி குட் பாய்ஸ்.
மணி அடி தம்பி, மணி அடி தம்பி.
நீ அடிடா.
யாரா? இப்ப திரும்ப
நான் பிடிங்க.
வந்தானா கேட்டுமாய்யா?
இந்தா பாக்குறேன்.
அவன் ஒழுங்கா பொறுப்பாக இருக்கிறான் இப்போ.
என்னங்க?
விஜய் பையன் பொறுப்பாக இருக்கிறான் இப்போ. ஒரு நிமிஷம் கேட்டுட்டுமாய்யா?
ஆ, வந்துட்டாப்லையா?
அம்மா கத்தி
இல்லை கேட்கலாம் ஒரு நிமிஷம். அப்புறம் உங்களுக்கு கோவம் வந்துட்டுன்னா அடுத்த வாரம் அப்புறம் ஒரு அர்ஜென்ட் ஆள் வேணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நம்மளே முந்தி முந்தி எதுவும் செய்யக்கூடாது.
இப்ப ஒழுங்கா புடிடா.
நீங்கள் அவங்க இருந்தால் ரெண்டு பேரும் வேலை இருக்குது.
ஏ நல்லா காமிக்கிறேன். இந்த மட்டும் காமிக்கிறேன்.
காமிக்கணும் எல்லாத்தையும்.
சரி, படுத்துட்டாப்லையா என்னன்னு தெரியல.
ஆ காலையில் கடை வந்தான்ல அவன் சென்ட்டு அவ்வளோதான்.
ம்.
அவன் எடுக்கலாமா போனேன்?
ஆ, படுத்துருப்பாங்க கேட்கணும்.
ஆ
கழிக்கணும். நான் உடச்சிட்டுமா ஐயா? முப்பது நாள் ஆயிடுச்சு,
ஆ
கொடுங்க.
உடைக்கலாம் ஐயா.
இப்ப நான் பிடிக்கிறேன்.
உட உடங்க ஆமா.
சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ.
வடிவே. ஏய் தடுமாறுறா, இங்க போய் நின்றா. இங்க போய் நான் அடிக்கிறேன்.
இதானே அடிச்சிடும். தாத்தா பிடிச்சிக்கலாம். இந்தா. சரி, இந்த அப்படி.
சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய
ஏய், அப்படி அடிக்க கூடாது.
இங்கே காமி, அங்கங்கே ஒன்று பார்க்குறேன். இங்கே காமி.
இப்படி காமி.
நமஹ.
விடு, அப்படிதான்.
விடு விடுங்கப்பா.
இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும்.
ம் சரி, பிடிக்கிறேன்.
கை மடிக்கிட்டு பாரு. நம்ம நீ பிடிக்கணும்.
ஏ, விடுங்கப்பா விடுங்கப்பா விடுங்க. நீ அடிடா அடிடா பண்ணிட்டேன். அடி.
தாங்க தாங்க அப்படின்னு அங்கிள் அப்படியே போடுவார். அழகாக இப்படி போட்டுட்டாங்க.
ஒன்று.
அந்த சாமியை ஜூம் பண்ண அப்படியே. சின்ன சாமி இங்க.
ஒன்றும் நீ பண்ண வேணாம் கண்ணா, அப்படி
தாத்தா ஒன்று எரியல.
ஆ அப்படி.
அதான் விஜய் இங்க அவன் அண்ணன் கூட்டிட்டு போயிட்டான்.
வாங்க வாங்க, சாமி கும்பிடுங்க.
போயிட்டு போறாங்க.
சாமி கும்பிடுங்க.
இந்த பட்டம் அஞ்சு வருஷத்துல போயிடுச்சு. இந்த எங்க வீட்டுக்கு
நம்மளே
அடிங்க மாமன்.
ஏ வாடா. ஏ அப்ப நான் எதுக்கு போட்டு எடுக்கிறது?
அடி. ஏம்மா பேசுமா? சர்க்கரையா எல்லாமே இருக்கு, உப்பு எல்லாமே இருக்கு. தள்ளிக்கு ஓரமாக நில்லுங்க. ம், அப்படி நின்று அடி.
ஜூம் உட்காந்து
வேகமா அடிடா.
நல்லா அடிடா இங்க வா.
ஏ தடா, நான் அடிக்கிறேன்.
நான் பிடிக்கிறேன்.
ஆ, நானே பிடிக்கிறேன்.
இது செகண்டா நான் பிடிக்கிறேன்.
என்கிட்ட தான் வச்சிருக்காங்க.
இல்லைண்ணா, நான் பிடிக்கல.
நான் தான்.
இது உனக்கு கேமரா வேறு டப்புனு.
ஏய், என்ன பண்ண? எது?
ஏய், நீ தானே பண்ண. ஆ, போயிடுச்சு பாரு.
ரெண்டு எல்லாம் லைவ் பார்ப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு போங்க.
எயிட் எயிட் நைன் இப்போதான் எட்டு வரைக்கும் வந்து செவன்
ஓம் தத்புருஷாய
செவன் பர்சன்ட் பார்க்குறாங்க.
இந்த கோழி இப்போ நான் பிடிக்கிறேன். இதை நான் பிடிக்கிறேன்.
நான் பிடிச்சிருக்கேன்டா.
சரி, இந்த பூஜை பண்ணி முடிச்சோடனே என்கிட்ட கொடுக்கணும், சரியா? இவ்வளோ நீ பிடிச்சிருக்கல.
இல்லைன்னா இந்த பாரு, நாலு பேர் தான் வாட்சிங். சைலண்ட்டாக அது அப்போ தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அடிடா.
லைப்ரரி போகலாமா?
மணி அடி தம்பி, மணி அடி.
அடிடா, கூட அடிக்கிட்ட. அடி அடி, மறு அடி.
ஓம் சாய் நம நம ஸ்ரீ சாய் நம
நான் வீடியோ எடுக்கிறேன் பார்த்தா நான் வீடியோ எடுக்கிறேன்.
அடிடா. அடி அடி, இந்த அடி
அப்படியே அப்படியே
பல்லாண்டு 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 பல்லாண்டு
அடி அடி, சத்தம் விடல. அடி
பல்லாண்டு பல்லாண்டு
ஒரு லைக் வந்துச்சுப்பா. எஸ்,
பல்லாண்டு
லைவ் ஒரு லைக். பன்னெண்டு பேர் வாட்ச் பண்ணி. ஏ வாட்சிங் பன்னெண்டு பேர்.
அடிடா,
இருங்க இருங்க.
குடுங்க குடுடா.
Two likes, S,
அடி மணி
ரெண்டு லைக்கு.
ஐயோ, அடி அடிடா மணியா.
சூப்பர். நான் போட்டோ எடுக்கிறேன்.
நீ போட்டோ எடுக்க வேண்டாம், அண்ணன் எடுப்பான். நீ அடி, மணி அடிக்கிற அளவுக்கு
ஏய் வாடா. இந்த அடி அடிடா. நீ போட், நீ அடி, நான் மணி அடி.
அடிடா.
கேமரா தெரியுதே இல்லையா?
தெரிஞ்சுக்கிறேன்.
நீ வாங்கி அடி, நீ வாங்கி.
எப்படி ஏன்பா இருக்கீங்க?
எத்தனை உனக்கு? ஏ அப்படியே இந்த அங்கிளை காமி.
ம் அங்களா?
சரி, போய் வாங்க முடிக்கும்.
அடுத்தது அங்கிள். ம் ம் இப்போ நான் எடுக்கிறேன்.
ம் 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 ம்
இருடா.
ம் ம்.
ஏய் இவ்வளோ நாள் நீ பிடிச்சிடலாம் இருக்குது.
இந்தா, அம்மா
போதும், மணி மணி அடிச்சது போதும்.
அம்மா நான் போட்டு எடுக்கிறேன்.
ஆ ஆ இல்லை, கொஞ்ச நேரம் அடிச்சு எடுக்கட்டும். இந்த விழா நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்தீங்களா? அடிச்சு தானே எடுக்கல. பத்தம்மா நீங்கள் எடுங்க பத்தம்மா.
இந்தா.
போடா கொடுக்கறதுக்கு பாரு.
இப்ப நான் எடுக்கிறேன்ப்பா.
நல்லா ஜூம் பண்ணு. ஜூம் பண்ணணும். ஆமா, அப்பதான் சாமி அழகா தெரியும்.
லம்பு சாயா கூட போயிட்டு வரையா கண்ணு. மாடி ஓடு.
ஏய்
நான் எடுக்கிறேன்ப்பா.
போ, சாயா கூட சும்மா
ஏய், கேமரா தெரியும்.
அது பார்த்துக்கலாம்.
போங்கப்பா, நான் வரவே மாட்டேன்.
நீ போய் நீ போய் நீ போய் முக்கியமான வேலை பார்த்துக்கோ.
மாமா, நான் போட்டோ எடுக்கிறேன்.
தம்பி மணி அடிச்சு கொடுத்தோம், மணி எடுத்து மணி
மணி மணி எடுத்துட்டு வா. மணி எடுத்துட்டு வந்து போய் மணி அடி அங்கே போய் இருக்கலாம்.
ஹாய்.
போலாம் போலாம்.
ஏ
எங்க போன?
ரம்பே,
அம்பு, இங்க வா, இங்க வா. இதுல ஊத்தணும்.
இப்போ
இங்க வா. ஏ முல்ல இறங்க. இங்க வர்றா, அப்படியோ படியோட வராத.
நாங்களாம் ட்ரெண்டிங்கா. லம்பு இறங்கு லம்பு. ஆமாப்பா,
ஏய் முல்ல இவ்வளோ வா, வை, தண்ணி ஊத்து,
இந்த வீக்கான படிக்கட்டு.
தண்ணி ஊத்துடும், ஊத்து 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 ஊத்தே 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 ஊத்து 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 ஊத்து.
தண்ணி ஊத்து ஊத்து. ஆ ஆ ஆ போதும்.
ஊட்டாத ஊட்டாத.
வீடியோலலாம் இப்படி பண்ணவே கூடாது. ஏய், எல்லாரும் பார்க்காதீங்க, இது ஒரு கிளவி வீடு.
ஏ கம்மல, அது சாமியை காமிக்கலாம். வா சிவன்.
இதுதான் சார், இதுதான் கோயில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சிவன் கோயில், இங்கே சிவன் கோயிலை காமிக்கிறோம் வாங்க.
எல்லாம் சப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிருங்க, அப்புறம் கமெண்ட் போடுங்க, லைக் நிறைய போடுங்க.
இதான் சிவன் கோயில். ஏ அங்கே போய் அங்கே போய் சாமி பக்கத்தில் போய் நில்லு.
லைக் எவ்வளோன்னு பாரு. லைக் எவ்வளோ? டூ தான். ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டால் தான் எங்களால் இதாக முடியும். எஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா சுட்டு தள்ளிடுவாங்க.
ஆ எஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை சுட்டு தள்ளி.
அங்கே போய் சாமிகிட்ட போய்
அங்கே பாருங்க, சிவன் சுட்டி வராது, எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ் லைக் போட்டு பாருங்க.
அங்கே போய் நின்று சொல்லு போ.
லைக் பண்றேங்க.
ஒளிஞ்சு நின்னுட்டு வா. ரம்பே எங்க இருக்க?
இங்க இருக்க லைக் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு சப்ஸ்கிரைப் போட்டு அப்பதான் நம்மளால ஜெயிக்க முடியும். எப்பதான் இந்த வீடு எல்லாத்தையும் உங்களுக்கு வச்சு உங்களுக்கு ஐபோன் தருவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தான் நான் வச்சுக்கிறேன்.
ஏய் ஏய் இப்போ நான் ஏய் என்ன பண்ண?
என்ன பண்ண? ஏ
ஏய் ஒண்ணு நான் பிடி, நான் இப்ப கீழே வா.
கீழே போலாம். ஏய், இதான் ஆயிரம்.
ஏய் ஒன்றும் ஆகாது வா. ஃப்ரெண்ட்ஸ் இதான் காக்காக்கு சாப்பாடு வைக்கிறோம். ஏய் அங்க
ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஏய் குடுலம்ப, நான் பிடிக்கிறப்ப தமிழ்ல
ஆ.
இதான் சாப்பாடு.
ஏய் ரொம்ப நான் படிக்கிறேன்.
ஐயா ஐஸ் மாதிரி இருக்கு ஐயா.
அது சிலிண்டர் தண்ணி அப்படிதான். அது லேசா கழுவிக்க, லேசா அந்த மண்ணை மட்டும் கழுவி
ம்.
இந்த தண்ணியும் ஊத்து. அவ்வளவுதான். காலி பண்ண தண்ணியா. ஆ, அடுத்து போயிட்டு அந்த சம்பவம் உள்ள போயிட்டு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
இது பண்ணி தலைவலி.
சாய்பாபா. ஏய், இப்ப நான் எடுக்கிறேன்பா, போங்கப்பா.
வெளியே போய் காமி தம்பி, ஜனங்கிட்ட போய் நின்று இங்க வரேன்.
வச்சிடலாம்.
ஏய்,
அதே மாதிரி
வா, இந்த தம்பம்.
ஏய் லம்பு இல்ல, நானும் நெய் பிடிச்சிருக்கிறேன்.
ஏய்,
டூ லைக்
ரெண்டு பேர் பாக்குறாங்க, ரெண்டு பேர் லைக். ஏன்டா அனல் அடிக்கிறீங்க?
ஏய்
கமலுவா
போட்டா பாரு.
யார் அடிச்சது? வெறும் மாமாட்டே சொல்லு.
ஏய் என்னையா நீ தானே இப்ப அடிச்ச?
சாப்பாடு வைங்க.
வெறும் மாமாட்டே சொல்றோம்.
நீ அடிச்சிருக்க என்னைய சொல்ற?
நீ தான் சப்போ.
என்ன
ஏய், ஆஜ் ஷர்ட் வந்துட்டு
நோன்க்கு சொல்லு.
ம், சாப்பிடு சாப்பிடு, அப்படியே வாயில போட்டுக்க.
that is Saibaba.
இரு பாப்பா, இரு, வரேன்.
அப்படியே அவங்க காமி
மாமா இப்படிதான் பண்ணேன், அதுக்கே அடிச்சேன்னு சொல்லி.
போச்சு போ உடனே வா. ஏய் இந்த ச வலிக்கிறாரா
நீ ஊற்றுங்களா?
வெறும் குலாபி வெறும் ரசம் மட்டும்தான்
நீடாலே?
அப்படியா?
யார் அடிச்சா?
ஏய்
நான் பேசாட்டு தான் இருந்தோம். உடனே எங்க சொல்றீங்க?
இங்கிட்டு தள்ளுமா.
ஏய் நம்ம பேசாட்டு வீடியோ யாராவது
மோர் கூட நல்லா இருக்கும்.
அங்க அங்க காமி, அங்க காமி,
குலாபி இப்படி
எவ்வளவு சாப்பிட
காமி, இங்க காமி சொல்றேன், இங்க காமி.
பண்ணதுக்கு அடிச்சு.
எவ்வளவு சாப்பிட முடியுதோ அவ்வளவு வெறும் தண்ணியாவே குடிங்க, சூப் ஆகும்.
அதான் அதான் அப்படித்தான். கீரை எல்லாம் கொடுக்கக்கூடாது, தண்ணியே கொடுங்க, கீரையே
கமெண்ட் போடுடா.
ஃபைவ் பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
நல்லா சூப் ஊத்து. நான் வேணா சாமான் கூட செலவு வேணாலும் வாங்கி தரேன்.
மாமா போங்கப்பா, நான் வீட்டுக்கே போறேன்.
சாப்பாடு நாள் ஓடிக்கிட்டே இருக்கு, பலமா இருக்கு.
சரி,
ஏய் இவங்க இந்த போன்ல கவர் மாதிரி இருக்கு போறாங்க.
நான் வீட்டுக்கே போறேன்.
அம்மாட்ட பேசுங்க, அம்மா ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாங்க.
நான் வீட்டுக்கே போறேன்டா.
அப்பதான் சுகர் குறையும். அப்பதான் அடுத்த சாப்பாடு சாப்பிட முடியும் சத்தா.
வீட்டுக்கே போறேன். மாமா மாமா
அசால்ட்டா இருக்காதீங்க.
ஆ ஆ
சொல்லுங்க.
அடிக்கிறாங்க.
ஏன்பா அடிக்கிறீங்க?
ஆ அடிக்க மாட்டாங்க.
இங்க பாருங்க, இப்படி டச் பண்ணதுக்கு
ஆ, நீங்க கொஞ்சம் நவுந்துக்கங்க. இதில் சாதம் எடுக்கவாமா? வேணாம்.
ஏமா அதுல எடுக்க முடியாது.
ஆ, நான் வேற எடுத்தரேன்.
இந்த அரிசி அரிசி போட்ட பாத்திரம் எடுங்க.
ஆ, அதான்.
அதான் உள்ள கமுத்திருக்கு.
ஆ,
என்ன நீ இரு, கொஞ்சம் சாப்பிடு இரு, நான் வரேன். இரு சாப்பிட்டு இரு, நான் வரேன்.
அங்கே உட்காரு.
மாமா
ஏமா
இவன் அம்மா
அடிச்சுட்டாங்க.
மா சாப்பாடு எடுங்கம்மா, நேரம் ஆயிட்டு.
யாரும் அடிக்கலம்மா.
இன்னொரு டப்பா எடுத்தாங்க திங்காங்க.
நாங்க பேசுற வீடியோ யாராம பிடிச்சிட்டு இருந்தோம்.
அம்மா இன்னொன்று எடுத்தாம்மா.
ஏய் வாங்க, காக்கா போட்டோ எடுப்போம் வாங்க.
ஏ போட போட
பொய் சொல்லுது.
அங்க அங்க போய்.
போடான்னு சொல்றீங்களே.
நம்ம அடிச்ச மாதிரியே அப்படியே சொல்றா பாரு.
அங்க அப்படி போகக்கூடாது.
டேய் இந்த ஒரு இந்த தொத்த ராணி செஞ்சாடி வா.
அம்மா, உடம்பு சரியில்லாதவங்களாம் வாங்க.
கழிச்சு விடுங்க.
உடம்பு சரியில்லாதவங்களாம் வாங்க.
அதாவது
ஏ அச்சி எந்திரியா.
நாங்க வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஆ
வீடியோ பிடிச்சிட்டு இருக்கோம்.
எந்திரியா.
இங்க பாருங்க, லைவ் போகுது.
அம்மா, இல்லை உடம்பு சரியில்லாதவங்களாம் வாங்க.
இந்தா சாமி,
குருமா குருத்த
அதை வாங்க, அதை வாங்க, வாங்க. சார், தாண்டாத தாண்டாத தாண்டாத.
இந்தாயா சாமி.
ம் ம்.
உடம்பு சரியில்லாதவங்களாம் வாமா.
ஏய் இங்க கூடு, நான் பிடிக்கிறேன். இல்லைனா நீ பிடிச்சிருக்கிற தாடா என்கிட்ட.
அது அவ்வளோதான் பிடிக்கும் என் கை. கொண்டா.
இது வந்து இல்லைனா நீ பிடிச்சிக்கிட்டு இருந்தல தாடா. இல்லைனா நீ பிடிச்சிக்கிட்டு இருக்கல. ஏ இல்லைனா நீ பிடிச்சிக்கிட்டு இருக்கல தாடா.
ஐயா நல்லா இருக்காரா?
குலாபி அச்ச பாலியா. இல்லைனா நீ பிடிச்சிட்டு இருந்தல.
இது பரவாயில்லையா?
இல்லைனா நீ பிடிச்சிட்டு இருந்தல தாடா. இல்லைனா நீ பிடிச்சிருக்கல.
பாஸ்கர், சாப்பாடு வாங்கிட்டு ஐயா, சத்து நேரம் போங்க ஐயா. அது அம்மா ஒரு ஆளா கஷ்டப்படுதுல்ல, ஒரு பத்து நிமிஷம் செஞ்சு கொடுத்துட்டு போனா என்ன குறைஞ்சா போயிடுவா.
இல்லைனா நீ பிடிச்சிட்டு இருக்க தாடா. நான் பிடிச்சிக்கிறேன். ஏய் இல்லைனா நீ பிடிச்சிட்டு இருக்கல.
இது யாருக்கு?
யாரு?
ரெண்டு லைக் தான் மோஸ்டா இருக்கு.
இன்னைக்கு சாப்பாடு ஒரு சிப்பம் போட்டு சாப்பாடே ஆகல இன்னைக்கு,
சரி சரி.
சோறு காணல.
பையன்
அதனாலதான் அளந்து அளந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான்.
ஏய் இல்லைனா நீ பிடிச்சிருக்கிற தாடா.
இல்லாட்டி நிறைய எல்லாம் போடுவேன், பத்துல என்ன பண்றதுன்னு பயம்.
தலவே மாட்டி.
நேற்று எல்லாம் தெளிச்சு விட்டுருங்க, கேட்காதீங்க. எவ்வளோ ஒருத்தனையும் போனை பார்த்துட்டு பதில் சொல்ல மாட்டான்.
அபி போன் எங்கயா பாக்குறேன்? ஏய் இல்லைனா நீ பிடிச்சிருக்கல தாடா. ம் சாப்பாடு வருது.
வாங்குது அனுப்ப நிக்கிறேன்.
குலாபி பால்.
ஏ நான் பிடிக்கிறேன் தானே.
அபி சுவிட்ச் ஆஃப் பண்ணி விடுது. ஏய் குடுடா, நான் பண்ணி பிடிச்சிருக்கேன். எப்பவுமே தர மாட்டேன்.
போதுமா?
நீ நீ இப்படி நீ இப்படி பண்ணாலும் தரவே மாட்டேன்.
ஏய் இல்லைனா நீ பிடிச்சிருக்கல. நல்லா கிட்டத்துல
நான் எப்பயாவது தருவேன், நீ சைலண்டா இருந்தா.
தெரியல. அவங்க அம்மா கீழே விழுந்துருச்சு.
கிண்ணி எடுத்துருவாங்க.
உங்க அம்மா கீழே விழுந்துச்சா? கொண்டா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுக்கலாம். கொண்டா, அது வாங்குது. அவன் கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு அவன் கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம். கொட்டு கொட்டு இதுல அப்படியே வச்சிருக்கியா?
அப்படியே வச்சிடலாம் போ.
ஒன்று பண்ண, இதை தூக்கி அதில் கொட்டிக்கலாம். சுடல ஒன்றும் கொட்டிடு. அவ்வளோதான். ஆமா, இந்த உடம்பு சரியில்லை வாமா.
உடம்பு சரியில்லைதான் எனக்கு
இல்லை, அது வாங்கண்ணே. யார் இது? அது வாங்க, அது பெரிய அக்கா, அது வாங்க.
வேண்டா தம்பி, தலையா தம்பி, அங்க போய் நின்னு போயா. ஏய் தாரா இல்லைன்னா
வாங்கிட்டாங்க எங்க?
இந்த குடுடா நான்.
இந்த புடி கண்ணு சுடுது, டக்குன்னு புடி.
போட்டோ பிடிக்கிறியா?
இல்ல, யூடியூப்.
தள்ளிக்கு தள்ளி நின்று கொட்டுவாங்க.
ஆ கொட்டு. ஏய், சாப்பாடு ஆகல, அதனால கம்மியா போடுறேன். புடி.
போ போ. இன்னும் மூடிலையும் போட்டுக்குது அப்புறம் என்ன? ஆ, இன்னும் அதுதான்.
நின்று அதை வாங்கிடு.
ஐயோ, அது நீ என்ன ஆளுக்கும் பாத்திரத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காடா?
இந்த சொல்லிட்டு வச்சுட்டு வந்திருக்காரு தப்பாவ.
அவன் பாரு, இவன் மாறி இவனுக்கு காவாசி இருக்க மாட்டேங்குது இந்த பாத்திரம்.
குடுத்துக்கடா, கீழே விட்டுறாத.
அவனுக்கு ஒரு சந்தோஷம்.
சாமி, ராசாஜி கிட்ட போட்டு கொடுத்துரு சாமி.
ஏய் எங்க போய் உங்களை
காயத்துக்கு போயிட்டான். அண்ணன் கிட்ட வாங்கி வந்து வாங்கி.
ஆ
ஆ, சரி சரி சாமி.
ஏய்,
தள்ளிக்கிங்க.
அம்மா தள்ளுங்க கொஞ்சம்.
உங்க தேவி ரெண்டாவது இதெல்லாம் வந்து வந்தாயா?
ம்
வை வை, அப்படியே போட்டுக்கலாம்.
ஐயோ,
வச்சுக்கல, வச்சு போட்டலாம்.
அப்படி வைய.
கொட்டி கொட்டிடு.
அது ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது தடவை யாரும் வராதீங்கப்பா, தயவு செய்து.
அப்பா அப்பா.
அப்பாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. சத்ரா இரு, இப்பதானே வாங்கினேன்.
ஏ வாடா
ஆளை பாருலாம்.
ஏய், இவன் தப்பா வாங்கிட்டுடா.
அப்பால வாங்கிட்டு இன்னொரு பாத்திரம் எடுத்து வரான் பாத்துக்க. கீழே போட்டுறாத.
வாடா.
குறுக்க வச்சுட்டியே, தடுக்கி விட்டு விழுவோம்.
ஐயோ, மண்டையில தள்ளி விழுந்துச்சு.
அது
யாரு? ஏய், மண்டையில தள்ளுற?
கொண்டாரேன்.
சும்மா இருக்க மாட்டாங்க ஆயா.
அது அதுக்கு பெருசா
மெதுவா மெதுவா.
முள்ள அவதிப்படாத.
என்ன அவதியெல்லாம் பண்ணுவேன்.